தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆதிதிராவிடர்களுக்கு ஒரு நற்செய்தி. ஆதிதிராவிடர்களுக்கு ஒரு நற்செய்தி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். தமிழகத்தில் ஆதிதிராவிடர் சமூகத்தினர் ஏறத்தாழ பத்து சதவீதத்துக்கும் அதிகமாக வசிக்கிறார்கள். குறிப்பாக வட மாவட்டங்களில் கணிசமான எண்ணிக்கையில் உள்ளார்கள். ஆனால் அவர்களுக்கு தமிழக அமைச்சரவையில் ஒரே ஒரு அமைச்சர் பதவிதான் வழங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது கணேசன் அமைச்சராக உள்ளார். ஆனால் சமூக நீதிப்படி பார்த்தால் ஆதிதிராவிடர் சமூகத்துக்கு மூன்று அமைச்சர் பதவியாவது வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் ஒரு அமைச்சர் கொடுத்து ஒரு அமைச்சர் பதவி கொடுத்து சமாளித்து விடுவார்கள் திமுக அதிமுகவினர். தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்பு தமிழக அமைச்சரவையில் ஒரு மாற்றம் செய்யப்பட உள்ளது. தமிழக அமைச்சர்கள் ஒன்பது அமைச்சர்கள் நீக்கப்படுவதாக செய்திகள் வந்துள்ளன. புதிதாக இளைஞர்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் வந்துள்ளது. புதிய அமைச்சரவையில் ஆதிதிராவிடர் சமூகத்தை சார்ந்த மேலும் ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது கணேசன் மட்டும் அமைச்சராக உள்ளார். கூடுதலாக மேலும் ஒரு ஆதிதிராவிடர் சமூகத்தை சார்ந்தவர் அமைச்சராக்கப்பட உள்ளார் என்று தகவல் வருகின்றன. அது யார் என்று தெரியவில்லை. இன்னும் ஒரு சில நாட்களில் தமிழக அமைச்சரவை மாற்றம் நடைபெறும். மு க ஸ்டாலின் அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக இந்த அமைச்சரவை மாற்றம் நடைபெறும். அந்த அமைச்சரவை மாற்றத்தின் பொழுது ஆதிதிராவிடர் சமூகத்துக்கு கூடுதலாக ஒரு மந்திரி ஒரு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என்று தகவல் தெரிவிக்கின்றன. சற்று நாள் பொறுத்திருந்து பார்ப்போம் அந்த அமைச்சர் யார் என்று.